Ayngaram Promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெசிடென்சியல் சைட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தி மெயின் ரோட் கோவில்பாளையம் லொக்கேஷனில் தான் சேலுக்கு வந்திருக்கு. கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. கோவில்பாளையம் டு கருவலூர் போகிற மெயின் ரோட்லேருந்து சைட்டு ஜஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக three point five zero cent வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஆறுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடுடைய வித் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடியில் இருக்குங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டு.
இங்கே பெர் சென்ட்டோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் லேக்ஸ் வருதுங்க.
இமீடியட்டாகவே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஏற்ற இடமும் கூட இது. இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெம் ஃபீல்டுங்க. நியர்பை லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Vivekananda college, Info college, Indian public school, K M C H hospital. Bus ரூட்லேருந்து site walkable டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இதை வாங்கவிருக்கவும் ஸ்க்ரீனில் தர இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.